மரணத்தில் சந்தேகம். மாங்காடு அடுத்த மதனந்தபுரத்தில் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக இருந்த புகாரின் அடிப்படையில் புதைக்கப்பட்ட உடலை தோண்டி எடுக்கப்பட்டு உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மாங்காடு அடுத்த மதனந்தபுரம் பஜனை கோயில் தெருவைச் சேர்ந்தவர் ராமராஜ், வயது முப்பத்தாறு. இவருக்கும் விருதாச்சலத்தை சேர்ந்த சங்கீதா என்பவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காதல் திருமணம் நடைபெற்றது. ஒன்றை வயதில் சாய்ராம் என்ற மகன் உள்ளார். சென்ட்ரிங் வேலை செய்து வந்த இவர் கடந்த பதினெட்டாம் தேதி இரவு வீட்டில் உறங்கினார். அதிகாலையில் அவர் இறந்துவிட்டதாக அவரது மனைவி சங்கீதா உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தார். இதனை அடுத்து அவரை மதனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்று பரிசோதித்ததில் இவர் இறந்ததை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். ராமராஜ் குடிப்பழக்கம் கொண்டவர் என்பதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்திருக்கலாம் என முடிவுக்கு வந்த குடும்பத்தார் மறந்த மதனந்தபுரம் மயான பூமியில் அடக்கம் செய்தனர். அப்போது ராமராஜ் கழுத்தில் இருந்த காயத்தை கண்டு சந்தேகம் அடைந்த அவரது சகோதரர் ராமானுஜம் காயம் குறித்து சங்கீதாவிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு உரிய விளக்கம் அளிக்கப்படவில்லை. எனவே ராமானுஜம் மாங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் மீண்டும் தோண்டி பிரேத பரிசோதனை செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி கோரப்பட்டது. ஆட்சியரின் அனுமதியை அடுத்து மாங்காடு காவல் ஆய்வாளர் முத்துராமலிங்கம் தலைமையில் காவல்துறையினர் முன்னிலையில் ஆலந்தூர் வட்டாட்சியர் துளசிராமன் மேற்பார்வையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவ குழுவினர் இந்த பிரேத பரிசோதனையை செய்து வருகின்றனர். பிரேத பரிசோதனையின் முடிவின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். நன்றி, வணக்கம். ராக் டிவி சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.